Hi hello welcome to my channel. நம்மளுடைய கோழி குஞ்சுங்க வந்து பாருங்கள். ஸோ இந்த 3 பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எழுந்து நடக்கவே முடியாமல் ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு அதுக்கு வந்து மெடிசனும் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க. பட்டு இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் அதை வந்து பண்ணலை. பண்ணாமல் என்னுடைய மூளைக்கு எட்டின அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணேன். ஸோ என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கேஜில் எறும்பு இருக்கும், எறும்பு கஷ்டம் இருக்கும், அது இதுன்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறை வந்து சொன்னாங்க. இது இப்படி ஆகிட்டு இருக்கும், அப்படி ஆகிட்டு இருக்கும், கால் இப்படி அப்படின்னு நிறைய வந்து சொன்னாங்க. பட் இருந்தாலுமே நம்மளுமே வந்து கொஞ்சம் சிந்திச்சு வந்து பார்க்கணும். ஸோ எதனால் வந்து இப்படி ஆயிருக்கும், என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே வந்து சிந்திச்சு பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள நுணுக்கங்கள் வந்து தெரியும். ஸோ நான் வந்து யோசித்து வந்து பார்க்கும்போது, ஸோ கோழி குஞ்சு நல்லா தான் வந்து பொரிஞ்சுது, நல்லா தான் வந்து இருந்துச்சு. 2 நாள் நல்லா இருந்துச்சு, 3 நாள் நல்லா இருந்துச்சு, 1 வீக்கு நல்லா தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து எழுந்து வந்து நடக்கலை, 2 காலுமே வந்து வரல அப்படின்னும்போது இதில் எந்த விதமான வந்து மாற்றமும் வந்து கிடையாது. நார்மலாகவே வந்து தெரிஞ்சிடும். ஸோ என்ன ப்ராசஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் பற்றாக்குறை. ஸோ என்ன கால்சியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கால்சியம் இல்லாததால் எழுந்து நிற்க கூட வந்து தெம்பில்லை அப்படின்றத நம்ம இதுலேருந்து வந்து நல்லாவே வந்து புரிஞ்சிக்கலாம், ப்ளஸ் வந்து தெரிஞ்சிக்கலாம். இது வந்து பேசிக் தான், நம்ம வந்து புரிஞ்சிக்கலாம், தெரிஞ்சிக்கலாம். ஸோ இதே ப்ராசஸ் மெத்தடு தான் வந்து பார்த்திங்கன்னா புறாங்களுக்கும், புறாங்களும் கோழி புறாங்குஞ்சுங்களும் இதே மாதிரி தான் பொரிக்கும். பட் ஆனால் எழுந்து வந்து நின்று நடக்க வந்து முடியாது. என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேம் ப்ராசஸ் தான், கால்சியம் ப்ராப்ளம் தான், வேறு எதுவுமே இல்லை. இதே கோழி குஞ்சுங்க வெளியே மேய்ச்சலில் இருந்துச்சு அப்படின்னா கால்சியம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிரும். ஸோ நம்ம வந்து இது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டியதும் கிடையாது. ஸோ ப்ராப்ளமும் வந்து வராது, மோஸ்ட்லி மஸ்ட்டு வந்து வராது. அதையும் தாண்டி வந்து வருது அப்படின்னா வேறு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து ஃபேஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோதாங்க. இதுக்கு நான் என்ன ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஷெல்கால் 250 எல்லாருமே வந்து தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க ஷெல்கால் 250 அப்படின்னு. ஸோ அந்த டேப்லெட்டு 4 பங்காக வந்து உடச்சேன். ஹேய் இவங்க வேறங்க ஒரே அலப்பறை இந்த பக்கம் வேறு. 4 பங்காக வந்து பார்த்திங்கன்னா உடச்சேன், ஒன்றுமே இல்லைங்க. 2 நாள் தாங்க கொடுத்தேன் டேப்லெட்டு. இப்போ ஈவினிங் டைமில் அந்த கால் கால் டேப்லெட்டு 4 பங்காக உடச்சி அதுலேருந்து 4 துண்டு வரும். அந்த 4 துண்டில் 2 முறை கொடுத்துருப்பேன்.
ரெண்டு துண்டு, that means வந்து பார்த்திங்கன்னா பாதி மாத்திரை, ஹாஃப் டேப்லெட் தான் வந்து கணக்கு. அரை டேப்லெட் தான் வந்து கொடுத்தா மாதிரி கணக்கு. அதை பாருங்கள், அங்கே உக்காருது பாருங்கள். இன்னுமே வந்து ரெக்கவர் ஃபுல்ஃபில் ஆகலை. பட் இருந்தாலுமே வந்து ஓகே ஃபைன். முன்ன வந்துட்டு நடக்க முடியாமல் இருந்ததுக்கும் இப்போ எழுந்து நடந்து கொஞ்சம் அங்கே போய் உக்காடுறதுக்கும் நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா மெடிசன். ஸோ ஷெல்கால் டேப்லெட்டு 4 துண்டாக உடைக்க போகிறோம். அதில் ஒரு ஒரு துண்டாக ஒவ்வொரு நாளைக்கு வந்து கொடுக்க போகிறோம். கால் கால் டேப்லெட் தான் வந்து அது கணக்கு. இது இருக்க பாருங்கள் அந்த கோழி குஞ்சு. ஸோ இன்னுமே வந்து இல்லை, ரெக்கவர் ஆகலை. ஸோ இன்னுமே வந்து ஒரு டேப்லெட் முழுசாக வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா I think வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஆகிடும். ஸோ இவங்க வந்து சின்ன சின்ன கோழி குஞ்சுன்றதால டேப்லெட் டோசேஜ் வந்து நம்ம கம்மியாக வந்து தரணும். டோசேஜ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்து தரணும். ஒரே ஐடியா வந்து ஹையாக வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கோழி குஞ்சோட உயிருக்கே கூட வந்து பாதிப்பு வந்து ஆகிடும். ஸோ இதோ இருக்குது பாருங்கள் அந்த கோழி குஞ்சு, இதோ இருக்குது, தெரியுதோன்னு நினைக்கிறேன். ஸோ இதோ இருக்குது. ஓகே, பெட்டர் லக், சூப்பராக வந்து ரெக்கவர் ஆகிடுச்சு. ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் டேப்லெட் இன்னும் பெண்டிங் இருக்குது அவருக்கு. இது இவனுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து சூப்பர் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராகவே ஆகிடும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து தைலம் வந்து தேய்ச்சேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து நம்மளுடைய கோழி குஞ்சு இதே மாதிரி தான் எங்கேயோ மாட்டி வந்து அடிபட்டுருச்சு. ஸோ இதே மெத்தடு தான் தைலம் வந்து தேய்ச்சி லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா உருவி வந்து விட்டேன். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து எழுந்து வந்து நின்றுருச்சு. ஸோ அதே மெத்தட் தான் இதுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தைலம் தேய்ச்சேன், ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் டேப்லெட் வந்து கொடுத்தேன், சூப்பராகவே வந்து ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ. ஸோ நம்மளுடைய பேர்ட்ஸ் வந்து இங்கே இருக்குது. அதை பார்த்தீங்களா, ஒரு புறா குஞ்சு வெளியே வந்து நின்று பார்த்துட்ருக்கு. ஸோ அந்த புறா குஞ்சு யாருது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காஸ்னி மேல் ப்ளஸ் பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய pure white. So pure white plus Kasni இதோ ஃபீடு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய சிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பியூர் ஒயிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாக்லேட்டில் ஒரு சிக்கு நல்லா சூப்பராக இருக்காங்க. இங்கே அப்படியே மேலே தள்ளி பார்த்திங்கன்னா நம்ம சப்ஜாவும், சப்ஜா ப்ளஸ் வந்து ரோஷன் ஃபீமேலு, ரோஷன் ஃபீமேலு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா ரெக்க வெள்ளை, எப்படி வேணாலுமே வந்து சொல்லலாம். நான் மோஸ்ட்லி ரெக்க வெள்ளைன்னு தான் சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும் ரெக்க வெள்ளை அப்படின்றது வந்து ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று ஒன்று வரும் ரெக்க வெள்ளை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து ஒயிட் வரும். ஸோ சூப்பராக இருக்குங்க புறாவே வந்து பார்க்கறதுக்கு, என்ன செம்மையாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ரெக்க வெள்ளை தலை வெள்ளை அப்படின்னுவாங்க நிறைய பேர், தலை வெள்ளைன்னுவாங்க. சூப்பராக இருக்கும்.
பார்ப்போம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து வச்சுட்டாங்க. ஒரு எக்கு வந்து சூப்பராக வந்து லே பண்ணிட்டாங்க. எனக்கே வந்து ஒரு பெரிய ஷாக்கு. சூப்பராக எக்கு வந்து லே பண்ணிட்டாங்க. இந்த பாருங்கள், இவங்க அங்கே போயிட்டு சாப்பிட்டு ஒரே அமக்கலம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துட்டு மேய்ஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் சொல்கிற மெத்தட்ஸு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் கரண்ட்டில் இப்போ பண்ணிகிட்ருக்கிறத தான் நான் வந்து சொன்னேன். ஸோ அதுக்கு ஒரு உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு. ஸோ அது நடந்துச்சு, நான் அதை அப்டேட்டுமே வந்து பண்ணேன், ரெடியுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டேன். ஸோ அந்த ஒரு கோழி குஞ்சு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு வந்து பிடிக்காமல் இருக்குது. மற்ற பேர் மொத்தமே பாருங்கள், சூப்பராக வந்து குண்டு குண்டாக கோழி குஞ்சுங்க சூப்பராக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ. அதை பாருங்கள், புறா குஞ்சு ரெண்டு பேர் வெளியே வந்து பார்க்குறாங்க இப்போ தான். ஓ, இந்த டைம் ரிசல்ட் வந்து சூப்பராக வந்து ஹேச்சிங் கெப்பாசிட்டி பர்ஃபெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்ல ஒரு கெப்பாசிட்டி. இவன் தாங்க சேவல் வடை. இந்த பாருங்க, ஏய் ஓடி வருது, எல்லாரையும் அடிக்குதுங்க இந்த கோழி, சும்மான்னு இல்லை, அமக்கலம் பண்ணுறது. அதை பாருங்கள். ஸோ இவங்கெல்லாம் யாருடைய சிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கதர் ஜாவா. ஸோ அதுக்கு போட்ட பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலு யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்வாவில் ஒரு ஃபீமேல் போட்டிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க ஷார்ட்ஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் அதில் பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும். கல்வா போட்டு ஃபுல் கல்வாவில் ஜாவாவில் ஒரு ஃபீமேல் போட்டிருப்பேன். அதை பாருங்கள், வெளியே வந்து வந்து பார்க்குறேன், என்னடா என்ன பண்ணுறாங்க எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு. கோழி இல்லை அப்படின்னா எடுத்து வெளியே விட்டோன்னா வருவாங்க ரெண்டு பேரும். பட் ஆனால் இப்போ கோழி இருக்கிறதால வெளியே வந்து விட முடியல, எல்லாரையும் துரத்தி அடிக்குதுங்க, அம்மக்களம் பண்ணுது. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். இருங்க, அந்த கோழி குஞ்சு பிடிச்சி காட்டுறேன் உங்களுக்கு கிட்டவே லாஸ்ட்டாக. அதை பாருங்கள், இவன் தான் பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சு. இன்னுமே வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகணும். அதை பாருங்கள், துரத்த ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிக்கிறேன். So bye.